அரா ஏ பட்டு, பட்டு செல்லம், தங்க பிள்ளை, ஏடி தங்க பிள்ளை, சண்டைக்கு போகக்கூடாதுடி, நல்ல பொண்ணுடி நீ, சல்லுக்கிளிடி நீ, சண்டை போகக்கூடாது, அண்ணா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் சண்டைக்கு போகக்கூடாது. என்ன வழட்டி அடிச்சிட்ட? இங்கே வா, பாட்டுக்கிட்ட வா, இங்கே வா, இங்கே வா. ஏன் சத்தம் போடுற? சத்தம் போடக்கூடாதுடி, நல்ல புள்ளடி நீ, தங்க புள்ளடி நீ. இல்லை நீ வேற கொடுமை பண்ணடா அவங்கள. சத்தம் போடக்கூடாது பட்டு, அமைதியாக இருக்கணும். சண்டை போடக்கூடாது, சவுண்டு போடக்கூடாது, நல்ல பிள்ளை இல்லை நீங்களாம். ஸ்பைடி ஸ்பைடி, அக்கா தங்கச்சிக்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது, நல்ல பிள்ளை நீ. சவுண்டு வந்துச்சோ உங்கள் மூணு பேருக்கும் பால் கட்டு இன்னைக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழை ஏழை ஏழு பட்டு பட்டு கோவப்படக்கூடாது பாட்டு, சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். அப்பா தானே கொஞ்சிறான், என்னவா? இல்லை நீ போடா, நீ அவள் க்ளீனாக தாண்டா இருக்கா பட்டு. அப்பா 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 எதிர்த்து சத்தம் போடக்கூடாது, அப்பா கிட்ட சத்தம் போடக்கூடாது. உச்சு சுச்சுச்சோ, பட்டு தாண்டி வீராங்கனையா இருக்கா, எல்லாருக்கும் சத்தம் போட கற்றுக் கொடுக்குறா. இவன் நல்ல பையன், இவனும் சத்தம் போட கற்றுக்கிட்டான். சத்தம் போட்ட பட்டு பிச்சு விடுவேன். உங்ககிட்ட இருந்து அண்ணாவும் அக்காவும் கற்றுக்குறாங்க சத்தம் போடுறதுக்கு. அடி வாங்குவ அம்மா கிட்ட, சரியா? நல்ல பிள்ளை நீ, சத்தம் போடக்கூடாது. என்னவோ சொன்ன பேச்சு கேட்டு அவங்க அமைதியாக இருக்காங்க, நீ வேற கொடுமை பண்ணாதடா, போடா.